Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். பாட்டி வீட்டில் வேலை பார்க்குற அண்ணம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி பொண்டாட்டி மேல என்னதான் பாசம் இருந்தாலும் இப்படி கையில தூக்கிட்டு இருக்கிறத மத்தவங்க பார்த்தா கண்ணு படும்ல அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி சொல்றாங்க, அதனால என்ன சுத்தி போட்டுக்கலாம், இவளை தூக்கிட்டு அப்படியே ஊரு ஃபுல்லா சுத்தி வாடா அப்படின்னு சொல்றாங்க முத்துட்ட. என்னால இங்கேயே தூக்கிட்டு நிக்க முடியல, அந்த கணம் கணக்குறா இவ அப்படின்னு சொல்றாரு முத்து. இவ காலில் அடிபட்டிருக்க, அதனாலதான் தூக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. என் பேத்திக்கு எப்படி காலில் அடிபட்டுச்சு அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. கார்காரன் காலில் ஏத்திட்டான் அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனாவை தூக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் சேர்ல உட்கார வைக்கிறாரு முத்து. பூ கட்டுற பொண்ணு பூ மாதிரி தான் இருப்பேன்னு பார்த்தா அரிசி மூட்டை அளவு கணக்குற அப்படின்னு சொல்றாரு முத்து. உன்னை நம்பிதானே என் பேத்தியை அனுப்புனேன், அவ காலில் எப்படிதான் அடிபட்டுச்சு அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. இவ அசால்ட்டா நடந்து போயிருக்கிறா, கார்காரன் வந்து இடிச்சதுக்கு நான் என்ன பாட்டி பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. நான் பார்த்துதான் வந்தேன் பாட்டி, ஏதோ கவனக்குறைவுல இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க மீனா. பாட்டி மீனாவோட அடிப்பட்ட காலுக்கு ஒத்தனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க முத்துவோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. அண்ணாமலை அப்படின்னு பாட்டி கூப்பிடுறாங்க. அங்க யார் வந்திருக்கிறாங்கன்னு பாருங்கம்மா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. யாரு விஜயாவா வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க பாட்டி. சத்தம் கேட்டு முத்து இப்ப வெளியில வராரு. என்னப்பா என்ன பார்க்காம உன்னால இருக்க முடியலையாப்பா அப்படின்னு கேக்குறாரு. என்னப்பா அம்மாவும் வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாரு. ஊர் பக்கமே வரமாட்டேன்ல சொன்னாங்க, அவங்க எதுக்காக இங்க வந்திருக்கிறாங்க, எனக்கு காரணம் தெரியணும் அப்படின்னு கேக்குறாரு முத்து. என்ன காரணமா இருந்தா என்ன, அவதான் இங்க வந்துட்டால, எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. மீனா நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. மீனா எழுந்த உடனே வேகமா விஜயா போய் கைத்தாங்களா பிடிக்கிறாங்க மீனாவை. நடந்து வாமா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க ரூம்க்கு. மீனா மேல விஜயா இவ்வளவு அக்கறையா நடக்கிறத பார்த்த உடனே முத்துவுக்கு டவுட் வந்துருது. அவங்க அப்பாட்ட இப்போ முத்து கேக்குறாரு, அப்பா இந்த கூடு விட்டு கூடு பாயறதுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த காலத்துல கதை, அந்த மாதிரி அம்மா உடம்புல ஏதாவது ஆவி புகுந்துருச்சாப்பா அப்படின்னு கேக்குறாரு. நீ வேற உங்க அம்மாவுக்கு ஒரு பேய் பிடிக்கணுமா அப்படின்னு கேக்குறாரு அவரு. அம்மா இப்படி மரியாதையாலாம் நடந்துக்க மாட்டாங்களே பாட்டிட்ட, இந்த ஊருக்கும் வர மாட்டாங்க, என்னை கொண்டு வந்து ஊர்ல வந்து விட்டுட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் அவங்க வந்ததே இல்லையே அப்படின்னு முத்து கேக்குறாரு. என்ன காரணத்துக்காக அம்மா இங்க வந்திருக்கிறாங்க, எனக்கு காரணம் தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்றாரு. அவ இந்த ஊருக்கு வரேன்னு சொன்னா நான் கூட்டிட்டு வந்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு முத்துவோட அப்பா. முத்து பாட்டிட்ட போய் அம்மா எதுக்காக பாட்டி இந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு காரணம்லாம் தெரியாது, அவ இங்க வந்துட்டால அதுவே சந்தோஷம்தான் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. மீனாட்ட போய் கேக்குறாரு முத்து, நீ ரொம்ப அறிவாளின்னு அப்பா சொல்லுவாரு, அம்மா எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. அவங்க எதுக்கு வந்தா உங்களுக்கு என்னங்க, அவங்க வந்துட்டாங்கன்னு சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. விஜயா இப்போ அண்ணாமலைகிட்ட சொல்றாங்க, நீங்க கூப்பிட்ட மாதிரி நான் ஊருக்கு வந்துட்டேன்ல, உங்க அம்மாட்ட போய் நீங்க பணம் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு விஜயா, உனக்கு பணம் தேவைன்னா நீ தான் கேட்கணும் அப்படின்னு முத்துவோட அப்பா சொல்றாரு. நம்ம பையன் மனோஜ் கல்யாணத்துக்காக தானே கேக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. நீ உன்னோட கௌரவத்துக்காக ரோகிணிக்கு 10 பவுன் நகை போறதுக்கு பணம் கேட்க வந்திருக்கிற, அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு முத்துவோட அப்பா சொல்லிடுறாரு. நீ போய் பணம் கேளு அப்படின்னு சொல்லிடுறாரு. நான் கேட்டா உங்க அம்மா கொடுப்பாங்களா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. நீ அவங்களுக்கு ஒரு நல்ல மருமகளா நடந்துக்கோ, அவங்க கண்டிப்பா உனக்கு பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு அவரு.
நல்ல மருமகளா எப்படி நடந்துக்கிறது அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. உனக்கெல்லாம் அதுக்கு என்ன அர்த்தனே தெரியாதுல்ல அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. நல்ல மருமகள் எப்படி இருக்கணும்னு மீனா பார்த்து கத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அந்த பூ கட்டுறவளை பார்த்து நான் கத்துக்கணுமா அப்படின்னு கோவமா போறாங்க விஜயா. அண்ணாமலை இப்ப கூப்பிடுறாரு, உனக்கு பணம் வேண்டாமா அப்படின்னு கேக்குறாரு. போனவங்க மறுபடியும் திரும்பி வராங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.